Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி டீ கடை பருப்பு வடை வீட்டிலே சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செஞ்சுருக்க முறையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இனி பருப்பு வடை செஞ்சாலே இந்த மாதிரி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இனி கடைகளில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. இந்த முறையில் நீங்கள் பருப்பு வடை வீட்டில் செய்து கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த பருப்பு வடை பார்க்கலாம். இப்போ பருப்பு வடை செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு இரநூறு கிராம் கடலைப்பருப்பை ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்தாரிங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அரை டீஸ்பூன் போல் சோம்பும் சேர்த்துக்கலாம். இதோட சோப்பு ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சில பேருக்கு சோம்பு வாசனை பிடிக்காது. நான் அரை டீஸ்பூன் சோம்பு ஒரு அஞ்சாறு முழு பூண்டு தோலோடு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து புதினாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பருப்பு வடை அரைச்சி செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காமல் இதை கொர கொரப்பாக பல்ஸ் மோடெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து கடலைப்பருப்பை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். அந்த பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு முழுசாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி முழுசாக கடலைப்பருப்பு வடையோடு மிக்ஸ் பண்ணி செய்யும் போது மாவோடு நல்ல சுவையாக இருக்கும் மொறு மொறுன்னு. இப்போ அரைச்சிட்டு அந்த மாவு சேர்த்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள். பருப்பு வடை வாய்வுன்றதுனால பெருங்காயத்தூள் கட்டாயம் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை மல்லித்தடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் வடையை தட்டி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வடை தட்டி போட்டுக்குங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் வடை தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு சைடு நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க.
பருப்பு வடை பார்த்திங்கன்னா அதிகம் எண்ணெயும் குடிக்காதுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயில செவந்து வரட்டுங்க. ரெண்டு சைடு நல்லா செவந்து அந்த எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் நம்ம வடையை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ கடைங்களில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப ரொம்ப ருசியாகவும் அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் பருப்பு வடை செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி பருப்பு வடை செஞ்சாலும் இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த பருப்பு வடை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.